வச்சதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. முன்னாடி வச்சது.
வச்சதுதான் இது, வச்சதான் வச்சதை தற்காலிகமா எடுத்து மாத்தி வச்சிருக்கீங்க.
இல்லைங்க, முன்னாடி வச்சு அதை அரசாங்கம் வந்து எடுத்து அப்புறம் வந்து
அது தெரியும். அது வந்து இந்த மாதிரி ஹைவேஸ்ல வைக்கக்கூடாது, ரோடோட ஷோல்டர் ஏரியால வைக்கக்கூடாது, புறம்போக்கு ஏரியால வைக்கக்கூடாது. அதை வந்து ஒரு எங்களுக்கு வந்து
ஆர்டிஓ வந்து பார்த்துட்டு ஆர்டிஓ நேரா வந்து பார்த்துட்டாரு.
ஆர்டிஓ நேரா
இது புதுசு இல்லை சார். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லைங்க.
மதுரை கோர்ட்ல இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க சார், ஊர் கமிட்டிக்கு. இந்த மாதிரி வந்து கோர்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, இப்போ மற்ற சமுதாயம் எங்கே இருக்கு, எல்லாம் கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய அனுமதி வேணும்ன்றாங்க. நாங்கள் அது
சரி, முப்பது
இல்லை, அதுதான் சார் நாங்கள் சொல்கிறோம்.
சார் அது வந்து
அது ஒன்று. ரெண்டாவது வந்து பக்கா பெர்மிஷன் கவர்மெண்ட் ஆர்டர் வரணும். கவர்மெண்ட் ஆர்டர் வரணும். இந்த தீர்மானம் போட்டிருக்கீங்க, அதை கரெக்டாக பண்ணிருக்கீங்க, தீர்மானம் போட்டுலாம் அனுப்பிச்சிருக்கீங்க. அவங்க கலெக்டர் அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு கவர்மெண்ட் வந்து சர்வே அவங்க வந்து பார்த்துட்டு சரி சரி இந்த ப்ரைவேட் லேண்டு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சுற்றிலும் ஒரே கம்யூனிட்டியாக இருக்காங்க, ஒன்றும் இஷ்யூ இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க
இப்பவும் கோர்ட்டு சொல்லலை.
ப்ரைவேட் லேண்ட்னா உள்ளே வைக்கணும் அப்படின்னா வெண்கல சிலை தான் வைக்கணும். அதுவும் வந்து இப்படி ஓப்பன், அதுக்கு சில நாம்ஸ் இருக்குது. அதாவது ஃபென்சிங் இருக்கணும், வெளி நபர் யாரும் வந்து அட்டாக் பண்ணாத அளவுக்கு வந்து சிலை உள்ள இருக்கணும். இப்படிலாம் நிறைய நாம்ஸ் இருக்குது.
இல்லை சார், அந்த அடிப்படையில் தான் சார் எல்லாமே பண்ணியிருக்கோம். இன்னொன்று, இந்த சிமெண்ட் சிலை வச்சோன்னே இந்த ஆர்டர் காப்பி அப்பயே எங்களுக்கு சொன்னாங்க.
ரெடி ஆகணும்.
சொல்லிட்டேன். ஒரு வாரத்துல நான் கலெக்டரேட்டுக்கு அனுப்பிடுவேன். கலெக்டரேட்ல இருந்து கவர்மெண்ட்ல அனுப்பிடுவோம், ஃபாலோ பண்ணி வாங்கி தந்துருவோம். அதுக்கப்புறம் நீங்க வெண்கல சிலையை கொண்டு வந்து வைங்க, அதுக்கான பாதுகாப்பு எல்லாமே பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கிறது எங்களோட பொறுப்பு.
இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை இங்கே சொல்லி வந்ததுக்காக பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் இங்கே வரலன்னு நாங்கள் சொன்னோம்.
நாங்க சொன்னதே அது இல்லை. நீங்க நேரடியா அங்கே வாங்கினது, உங்களை மக்களை வந்து நீங்க பாருங்க, நீங்க கூட்டியாந்து வச்சுட்டு இந்த வேலை பாப்பீங்கன்னா அங்கே சொன்னோம்.
மக்களை பாருங்க.
இல்ல சமாதானமா போயிருவோம், சரி பண்ணிக்கிறோம்ட்டு நீங்க வந்தீங்க.
எங்களுக்கு அனுபவம் இருக்குது. அதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
அப்படின்னு சொல்லி
அப்ப அரசுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்க. அப்ப இருந்த எல்லாருக்குமே முழு ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்க. இதே மாதிரி இப்பவும் இதே மாதிரி சொல்லி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இன்னைய வரைக்கும் அரசு பழைய கேஸ் எடுங்க, பழைய கேஸ் எடுங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னால பக்காவா செய்கிறீங்க.
எல்லாரும்.
உங்களுக்கு என்ன எதிர்ப்பு? நாங்க ஊர்ல எல்லா சமுதாயமும் எல்லாரும் நாங்க முழுசா எதிர்ப்பு தர்றோம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சிலை எடுத்து ஒரு ஊர் கிராமத்தில் கொடுத்துருப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு தேசிய தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க. அந்த சிலை என்னாச்சு யாருமே கேட்கல. அஞ்சு பேர் பேரரசு எங்க பாருங்க சிலை இங்க இருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஒரு விசிட் வரலாமா இல்லையா?
சிலை வெளியில இருந்தா தான் நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்.
இன்னைக்கு வைக்கும்போது மட்டும் கேட்கும்போது
நீங்க வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு சிலைக்கு நாங்க பாதுகாப்பு
நீங்க தானே வைக்கிறீங்க.
ஆமா, அப்புறம் என்ன வீட்டுக்குள்ள வச்சுட்டு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா என்ன அர்த்தம்?
இல்ல கேட்கறாங்க.
நீங்க தானே வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சிருக்கீங்க.
சரி, இப்போ நீங்க எடுத்து வச்சு இன்னைக்கு உள்ள நிலவரம் எடுத்து அங்க எப்படியாவது வச்சுட்டு
இல்ல சார், இப்போ கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மனு வந்து முடிவுக்கு வரல. இந்த மனு அங்கேயான இருந்திருக்கான். வர்ற அதிகாரி வந்து அந்த மனு ஏன் கிடப்படா இருக்குன்னு சொல்லி இதுவரையும் அதுக்கு என்னன்னு யாரும் கேட்டாங்களா? வந்து கேட்டிருந்தா அன்னைக்கே பிரச்சனை பண்ணியிருந்தா இன்னைக்கு நாங்கள் வந்து வேகமாக முடிவுக்கு வந்திருக்கோம்.
இன்னொரு விஷயம் சார், அது சொல்ல ஒரு நிமிஷம். ஒரு நேஷனல் லீடர் வந்து ஒரு அஞ்சு பேர் பொறுப்புல கைது வாங்கிட்டு வர்றது அரசு.
ஏழு வருஷமா நாங்கள் போட்டு வச்சுட்டோம். அடுத்தடுத்து வர்ற அதிகாரிகளை சம்பந்தமா பார்த்துக்கிறது இல்லை, பேசிக்கிறது இல்லை. இந்த ஏன் மனு கடப்பில் கிடக்குன்னு எந்த அதிகாரியும் அழைச்சி இதுவரையும் அழைச்சி வச்சு பேச கூட இல்லை. ஏழு வருஷம் பொதுமக்கள் அழைச்சி வச்சு பேசல. அதிகாரி மாறிக்கிட்டே இருக்காங்க. அந்த மனு கிடப்பில் நடந்துக்கிட்டே இருக்கு. நாங்களும் அடுத்தடுத்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க நீங்க சொன்ன மாதிரி மேடம் பிஓ கேட்டியா, தாசில்தார் கேட்டியா, எல்லாத்தையும் கேட்டியா, நான் வந்து இடத்தை ஆய்வு பண்றேன்.
வச்சிருந்தா எவனோ ஒருத்தன் வந்து டேமேஜ்
நாங்கள் புதுசாக சிலை வச்சாதான் சார் நீங்கள் சொல்லணும். நாங்கள் புதுசாக வைக்கல, இருந்த சிலையை பண்ணிட்டு இருக்கோம். ஏழு வருஷமா அரசு வந்து ஏழு வருஷமா அரசு தான் போட்டுருக்கு வேற சிலை நாங்கள் போடல.
இருந்த சில பெர்மிஷன்ல உள்ள திருப்பி திருப்பி அதே சொல்லாதீங்க. நான் சொல்றது கேளுங்க. ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கி அந்த சிலையை வச்சிருந்தீங்கன்னா அதை பழைய சிலை.
ஏன் அப்படின்லாம் சொல்லலை. நீங்க சொல்லிட்டு இல்ல, அன்னைக்கு உள்ள ஆர்டிஓவும் சரி கலெக்டரும் சரி வெங்கல சிலை தான் வைக்கணும்னு சொல்லவே இல்லை எங்கள்கிட்ட.
நாங்க தான் இப்ப சொல்றோமே வாங்கி தரோம்.
ஆர்டிஓ வந்து நேரா ஆர்டிஓக்கு நேரா இடத்தை ஆய்வு பண்ணி வச்சிருந்துட்டாங்க.
நாலு லட்ச ரூபா வரி போட்டாலும் இன்னொரு பத்து லட்சம் சேர்த்து போட்டிருக்கோமே.
ஆர்டிஓ வந்திருக்காரு நேரா
ஆர்டிஓ அங்கே வந்தாப்புல சார், ஆர்டிஓ அங்கே அங்கே வந்தாப்புல சிலையை பார்த்தாப்புல கலெக்டர் நாலு முறை சந்திச்சிருக்கோம்.
ஆர்டிஓ நேரா ரெண்டு தடவை வந்திருக்காரு. ஆர்டிஓ.
இப்ப மட்டும் தான் நீங்க சொல்றீங்க.
ஏன் அதிகாரிகள் இங்க வர மாட்டாங்களா? ஏன் வர மாட்டாங்க? ஏன் வர மாட்டாங்க அதிகாரிகள்? இங்க வர மாட்டாங்க. இங்க அங்க வந்து பேசுவாங்க.
இல்லையா இல்லையா லேடிஸ் பேசலாம், பக்கத்துல போங்க, விஷுவல் போடுங்க. பக்கத்துல போங்க உள்ள.
நீங்க போவீங்கன்னா எழுதி கொடுத்துட்டு வரீங்கன்னா நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோம். காலையில இருந்து ஆளுங்க பூரா இங்க உட்காந்துருக்காங்க. எதுக்கு எங்களையே உட்கார வச்சு காலையில இருந்து எங்களையே உட்கார வச்சு நீங்க முடிவு பண்றதுக்கு? சிலை அப்படிலாம் இருக்க கூடாது. அது என்ன பண்ண நாங்க இங்கதான் இருப்போம். நாங்க போகவே மாட்டோம். ஏழு வருஷமா என்ன பண்றது? அதுக்குதான் அங்கேயே வச்சிருக்கலாமே. இங்க வச்சிருக்க வேண்டியது.
மக்களோட வரி பணத்தை
முகாம்லயும் கொடுத்தாச்சு.
நாங்கள் வாங்க, ஒரு அஞ்சு பேர் வாங்க. அப்படின்னு சொல்லும்போது பொருளாதாரம் அந்த அளவுக்கு இல்லைன்னு திரும்ப நாங்கள் மாற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை வச்சு தான் நாங்கள் மயக்க மதுரை ஹைகோர்ட்டு போனது. அதை வச்சு தான் நான் ஆர்டர் காப்பி வாங்கியிருக்கேன்.
இல்லை, இது ஆர்டர் காப்பி இது வேறு ஆர்டர் காப்பி.
ஆ.
வர்றாள் எவ்வளோ கோப்பிட்டு.
யாரு? ஹலோ.
விழிப்புணர்வே வராது.